நம்ம நினச்ச கனவுகளை அப்படியே இருக்கிற அந்த கலையில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? எந்த மனநிலையிலிருந்து உங்கள் கனவுகளையும் வாழ்க்கையும் அணுகுறீங்களோ அதுதான் உங்களுக்கு அப்படியே திருப்பி கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா உங்களை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும். சப்போஸ் நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா அதுவே தான் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இப்போ நேற்று என்ன நடந்தது, நேற்று நம்ம யாரோட சண்டை போட்டோம், ஆஃபீஸில் யார் திட்டினா, ஹஸ்பண்ட் வந்து திட்டிக்கிட்டே இருக்கார், இந்த மாதிரி நிறைய நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் அதே தான் ஓடும். திருப்பியும் அதே மாதிரியான எண்ணங்கள் தான் நம்மளுக்கு உருவாகும். உங்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஆசை இருக்குது, அந்த ஆசை நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டு நீங்கள் நினைக்கிறப்பே ஒரு சின்னதாக ஒரு புள்ளி மாதிரி வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நடக்குமோ, இது நடக்காதோ, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்காது அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு சின்ன புள்ளி வச்ச ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் உருவாக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் என்ன ஆகும்னா, உங்கள் கனவுகளை பற்றி நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்க, அந்த கனவுகள் நடந்தால் எப்படி இருக்குன்னு அப்படி இமேஜின் பண்ணி பார்க்குறீங்க. அந்த நேரத்தில் ஒரு சின்ன புள்ளியாக உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இது பண்ணுனா நல்லா இருக்குமோ, இந்த இதனால உங்களுக்கு பிரச்சனை வருமோ அப்படின்னு நிறைய உங்களுக்கு நெகட்டிவாக சிந்திக்க வைக்கும். இந்த சிந்திக்க வைக்கிறதுனால இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் கொஞ்சமாக விலகிரும். இவங்களோட தாட்ஸ் இந்த மாதிரி இருக்குது, இவங்களுக்கு கொடுப்போமா வேணாமான்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் விலகி நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். அதனாலே உங்களோட கனவுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இது இருக்குது. இந்த மாதிரி தாங்க என் வாழ்க்கையிலே டெய்லி நடக்குதுன்னு பல பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம நல்லது பண்ணுறோமா கெட்டது பண்ணுறோமா அப்படின்றதே அமைதியாக இருக்கிற நேரங்களில் தான் நம்மளுக்கு தெரியும். அமைதியாக இருக்குதுன்னா ஃபோனை தூக்கிட்டு அமைதியாக இருக்கிறதா? அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் எப்பயுமே ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இயற்கையை ரசிங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் எது எது நல்லது எது எது கெட்டதுன்னு தனியாகவே காமிக்கும். நீங்கள் எப்பயுமே கோவமாக இருந்தீங்கன்னா, யாரை பார்த்தும் உங்களுக்கு கோவம் வருதுன்னா அவங்கள பார்த்துட்டு ரிலாக்ஸ், அவங்க உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி பேசினாலும் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாகவே இருங்களேன். எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக யோசிக்கிறது நேற்று என்ன நடந்துச்சு, நேற்று என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை இன்னைக்கு யார்கிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி தான் நம்ம பல நேரம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர நம்மளோட ஃப்யூச்சர் கோல் என்ன, நம்ம எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட நம்ம வாழ்க்கையில் டெய்லியும் நினைக்க மாட்டோம். கண்டிப்பாக அதுதானே உண்மை. நம்ம வாழ்க்கையில் நேற்று என்ன நடந்தது, நேற்று நம்ம யாரோட சண்டை போட்டோம், யார் நம்மளை திட்டினாங்க, நம்மளோட மேனேஜர் என்ன பேசினாரு, நம்ம ஹஸ்பண்ட் என்ன பேசினாங்க, நம்ம மாமியார் என்ன பேசினாங்க, இதைத்தான் நம்ம அதிகமாக யோசிக்கிறோமே தவிர நம்ம வாழ்க்கையில் எதை எதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணணும், இன்னும் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் அமையணும் அப்படின்றத நம்ம சிந்திக்கவே மாட்டோம். ஃபஸ்ட்டு அதை நம்ம சிந்திக்கணும். அதை சிந்திக்கிறதுக்கு நம்ம நெகட்டிவாக இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். நெகட்டிவாக இருக்கிறத எப்படிங்க அவாய்ட் பண்ணுறது? அதை பற்றி நம்ம பேசாமல் குறைச்சிக்கிறணும். நம்மளுக்கு கெட்டது நடந்துருச்சா, ஸோ அது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். ஃப்யூச்சரில் நம்மளோட கோல்ஸ் எப்படி இருக்கணும் அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். கனவு காணணும், நம்ம வாழ்க்கை பின்னாடி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அந்த கனவு காண்றப்பயுமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் காணணும், ஒரு பயத்தோட காணக்கூடாது. எப்பயுமே இந்த இது நடந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஐயோ இது தப்பாக மாதிரி இப்படி ஆயிருமோ அப்படின்னு அந்த மாதிரி நம்ம சிந்திக்கவே கூடாது. சிந்திச்சாலே அதனால் எப்பயுமே தேவையற்ற எண்ணங்களை நம்ம ஒதுக்கிடணும். எப்பயுமே நம்மளோட மைண்டை பாசிட்டிவாகவே வச்சுக்கணும். எப்பயும் நெகட்டிவ் தாட்ஸை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா நம்ம உடனே அப்செட் ஆகக்கூடாது. நம்மளுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான லைஃப் கிடைக்கும் அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கணுன்ட்டு அந்த பொருள் அடையிறதுக்கு நம்ம முயற்சிகள் பல விதமாக பண்ணியிருப்போம். ஆனால் அந்த முயற்சிகள் எதுவுமே வெற்றி அடைஞ்சிருக்காது, எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்கும். அது எதனால் தெரியுமா? அந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அங்கே கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம். அந்த பொருளை வேணான்ட்டு நீங்கள் ஒதுக்கி விட்டுருங்க, தன்னால் அந்த பொருள் நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும். ஏன்னா அந்த பொருள் நம்மளுக்குன்னு வர்றதா இருக்கும். அந்த பொருள் வர்றதையே நம்ம தடுத்திருப்போம். எதனாலனா இந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டில் செட் பண்ணியிருப்போம். அந்த இதனால தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அந்த பொருளை நம்மளே வேணான்னு ஒதுக்குற பிறகு அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னு வந்திருக்கிறனால கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அந்த பொருள் கிடைக்காத காரணமே நம்ம மனசில் இருக்கிற பயம்தான். இந்த பயத்தெல்லாம் நம்ம எப்படி போக்குறது, நம்ம மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எப்படி விலகுறது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்மளுக்கு உரிய மூச்சு பயிற்சி தாங்க. இந்த மூச்சு பயிற்சி டெய்லியும் நம்ம 10 நிமிஷம் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணாலே நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பாக ரிமூவ் ஆகும். இந்த மூச்சு பயிற்சி செய்கிறப்ப நீங்கள் ஒரே ஒரு அஃபர்மேஷன் மட்டும் சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய சேஞ்சஸ் கொண்டு வரும். அது என்ன அஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, என்னோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக மாறணும் அப்படின்ற ஒரு அஃபர்மேஷனை மட்டும் நீங்கள் ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸ் உங்களுக்கு காமிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.